ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து கொத்தமல்லி கட்டு நேற்று போய் நாட்டு கொத்தமல்லி வாங்கிட்டு வந்திருந்தோம். ரொம்ப தலை தலைன்னு இருந்தது. பார்த்தோன்னே சட்னி செய்யலான்ட்டு ஒரு யோசனை. இன்றைக்கி சிம்பிளாக சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. கடாயை காஞ்சதும் அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கோங்க. இந்த தேங்காய் ஏன் போடணுன்னா உங்களுக்கு வந்து அப்போ தான் மதியானம் சாப்பிடும்போது தேங்காய் சா போட்டு சட்னி செய்யும்போது கொஞ்சம் பு ஒரு மாதிரி இந்த வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா, அப்போ வந்து உங்களுக்கு அது லைட்டாக ஸ்மெல் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு தேங்காவை எப்பவுமே சட்னி செய்யறதுக்கு முன்னாடி ட்ரை ரோஸ்ட் இப்படி பண்ணிக்கோங்க எண்ணெயில் போட்டு. அதுக்கப்புறம் அதோட ஒரு நாலு பல் பூண்டு, புளியும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி போட்டு செஞ்சு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதினா சட்னிக்கோ கொத்தமல்லி சட்னிக்கோ பச்சையாக தான் போடுவாங்க தேங்காய். ஆக்சுவலி பச்சையாக போடாமல் இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் பண்ணி போட்டு சட்னி செஞ்சு பாருங்கள். சட்னியும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதியானம் சாப்பிடும்போது சட்னி வந்து கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிப்ஸு. இது மறக்காமல் இப்படி செஞ்சு பாருங்கள் ஒரு ட்ரிப்பு, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தேங்காய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் ஆகணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்னி மதியானம் சாப்பிடும்போது கெடவே கெடாது. அடுத்தது நம்ம நாலு வத்தல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. வத்தல் பார்த்திங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு கருகிடும். அதனால் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு அந்த அப்படியே மிதமான சுட்டிலே நல்லா இதிலே பொரிச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம வேற ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நாட்டு தக்காளி தான் எடுத்துருக்கேன். அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் வதக்கி எடுத்துக்குவோம். திருப்பி விட்டுக்கலாம் தக்காளியை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா நாட்டு தக்காளி என்னென்னா தோல் வந்து மெலிசாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி வதக்கி எடுத்துட்டு அதையும் வச்சு தட்டில் வச்சு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் புதினாவை வந்து நம்ம கொத்தமல்லி தான் இன்றைக்கி சட்னி செய்கிறோம். அந்த கொத்தமல்லி வந்து லைட்டாக வதக்குனா போதும் ஃப்ரெண்ட்ஸ், கலர் மாறக்கூடாது. அப்போ தான் சட்னி சூப்பராக இருக்கும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு தக்காளி. பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். இந்த ஸ்டேஜில் இதே எண்ணெயில் கொத்தமல்லி தழை நல்லா கரெக்டாக கழுவி இதை எடுத்து வச்சேன்.
பார்க்க தான் இவ்வளோ இருக்கு இல்லைங்களா, வதக்கினது பாருங்க கம்மியாகிடும். நல்லா வதங்கிட்டு ஒரு லைட்டாக வதக்கினா போதும். அப்போ தான் வந்து அந்த கலரும் மாறக்கூடாது. உங்களுக்கு சட்னி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஃபுல் நியூட்ரிஷன் பார்த்தா நம்ம உடம்புக்கு போய் சேரும். எப்பயுமே எந்த ஒரு சட்னி செய்யும்போது மிதமான சூட்டிலே வதக்கி எடுத்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனுடைய ஃபுல் நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ஹை ஃப்ளேமில் நம்ம எந்த ஒரு பொருள் செய்யும் போது அதனுடைய தன்மையெல்லாம் மாறிடும். எப்பயுமே லோ ஃப்ளேம்லேயே சமையல் செய்கிறத கற்றுக்கிட்டோம்னா ஃபுல் நியூட்ரிஷன் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். கொத்தமல்லி இந்த அளவுக்கு தான் இருக்கணும் கலரு, ரொம்ப வதக்கக்கூடாது. ரொம்ப வதக்கணும்னா அந்த டேஸ்ட் மாறிடும், உங்களுக்கு கலரும் மாறிடும். இதுக்கப்புறம் இதை ஆற வச்சு நம்ம அரைக்கும் போது உப்பு போட்டுக்கலாம். சட்னி ஆற சட்னிக்கு வேக வச்சிருக்க பொருள்லாம் ஆறட்டும். ஆறணுன்னா நம்ம மிக்சியில் கல் உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். ஓகே, மிக்சியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர வரமிளகா, ரோஸ்ட் பண்ணி வச்ச தேங்காய், பூண்டு, கல் உப்பு போட்டு ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்னி கலர் பாருங்கள், அதே கலரில் தான் இருக்கணும். கீரை கலர்லேயே இருந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தோசை ரெடி டிஃபனுக்கு. என்ன ஓட்ட ஓட்டையாக இருக்கா, ஏன்னா நம்ம தோசை சுடுறோம்ல, அதனால தான் ஓட்டை. இப்போ எக்கு வந்து ஒன்று போய் வச்சு போ ஊற்றிடலாம். எக்கு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ப்ளைன் எக் தோசையாக கொடுக்கறதுக்கு லைட்டாக இட்லி பொடி தூக்கணும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க டேஸ்ட். எப்பயுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி காய்கறிகள்லாம் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா போகிற அவசரத்தில் சாப்பிட மாட்டாங்க. நம்ம பொரியல் செய்கிறோங்கன்னா அதை வச்சு ஒரு தோசை செஞ்சு கொடுங்க, ஸ்டஃப்டு தோசையாக. அதுக்கப்புறம் எக்கு போட்டு அது மேலே நல்லா பொடி தூவி, இட்லி பொடி தூவி அதை கொடுங்க. அது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஏன்னா பருப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு தான் இட்லி பொடி நம்ம செய்கிறோம். அதனால் அதுவும் வந்து அந்த நியூட்ரிஷனும் குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் குழந்தைங்களுக்கு. முடிஞ்சளவுக்கு எக்கு வந்து பாயில்டு எக்காகவும் இந்த மாதிரி தோசையில் போட்டு கொடுங்க. கீ வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையில்லை பண்ணிட்டா நல்லா மொறு மொறுன்னு தோசை கிடைக்கும். அதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் அருமையாக இருக்கும். எக் தோசை திருப்பி பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்படி எல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயுமே தெரியிற மாதிரி வச்சுக்கோங்க. தோசை பண்ணிக்கலாம். மாவு ஊற்றிக்கோங்க கல்லில்.
நல்லா ரவுண்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. பண்ணிட்டு இட்லி பொடி எடுத்து மேலே தூக்கி, இது பொடி ரோஸ்ட். இதுக்கும் நெய் விட்டுக்கலாம். சென்டர்லேயும் நெய் விட்டுக்கலாம். சென்டர்லேயும் நெய் விட்டுட்டு சுற்றிலும் நெய் விட்டுட்டு செய்யும்போது தோசை பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. திருப்பி போட்டுக்கலாம் தோசையை. எப்பயுமே தோசை பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆனியன் தோசை, முட்டை தோசை, பொடி ரோஸ்ட்டு, கீ ரோஸ்ட்டு, அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் காய் இதெல்லாம் ஸ்டஃப் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு சட்னி பெட்டி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டா ஒரு ஃபுல் நியூட்ரிஷன் நம்மளுக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இதே மாதிரி கொடுக்க ட்ரை பண்ணுங்கள், பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லாருக்கும். Thank you. பார்ப்போம். பாருங்க, கலர்ஃபுல்லாக எவ்வளோ அட்டகாசமாக வந்துருக்கு இல்லைங்களா? இது மாதிரி நம்மளே வீட்டிலேயே ஹோட்டல் ஸ்டைல்லேயே சும்மா different different five star dosa, seven star dosa, இது மாதிரி எல்லா தோசையும் நம்ம போடலாம். நம்ம ஒவ்வொன்றா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் தோசை வகைகள், டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாமே போடலான்னு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. நம்ம வீட்டில் இந்த டிஃபன், உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்றது சொல்லுங்கள். அதுக்கு மார்னிங் நம்ம செஞ்சு வச்ச கொத்தமல்லி சட்னி, நாட்டுக்கீரை சட்னி. ஓகே, சட்னி டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், போய் பாருங்கள். நம்ம மார்னிங் வந்து என்னென்ன பண்ணணுன்றதை நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.